Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, மாயமாய் மறைவது எப்படி, இது சாத்தியமா அப்படின்ற ஒரு கேள்வி. எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு, இது சாத்தியமா? நிறைய பேர் நிறைய புத்தகத்துல மாயமா மறைவது, மெஜிஷியன்ஸ் மாயமா மறைஞ்சு இன்னொரு இடத்துல அப்படியே வர்ற மாதிரி காமிப்பாங்க. திடீர்னு ஒரு சின்ன ஒரு துணி எடுத்து போட்டோன்னா மெஜிஷியன் போட்டோன்னா மறைஞ்சிருவாங்க திடீர்னு. இந்த மாதிரி படத்துலையும் சில ஆக்டிவிட்டி, அந்த மெஜிஷியன்ஸ் ஆக்டிவிட்டி பண்ணும்போது செஞ்சு காமிப்பாங்க. அது ஒரு மாய வித்தை. சரி, ஓகே, நிஜமாவே மறையிறத சாத்தியம் இருக்கா அப்படி ஒரு கேள்வி. நிஜ வாழ்க்கையில் இது சாத்தியமா? உண்மையாகவே ஐடியாவே இல்லை. ஆனால் இது யாராவது செஞ்சுருக்காங்களா அப்படி ஒரு கேள்வி. செஞ்சவங்களை குறித்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி செஞ்சேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு, அதையும் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சரி, என்னை பொறுத்தவரை இது ஒரு தகவல், அவ்வளோதான். இதை சொன்னது யாருன்னா நம்முடைய அகத்தியர். ஒருவரை நாம் கண்டுபிடிக்க முடியா முடியா முடியல அப்படின்னா அவ அவர் வந்து மாயமாக மறைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றது வழக்கம். மற்றபடி புராண கதைகளில் இதை தான் நம்ம கேட்டிருக்கோம், சட்டுன்னு டக்குன்னு மறைஞ்சு இன்னொரு இடத்துல தோன்றுவாங்க. ஆனால் நிஜமா அது சாத்தியமா கேட்டிங்கன்னா நோ ஐடியா. ஆனால் அகத்தியர் பூரண காவியம் என்ற நூலில் இது சாத்தியம் அப்படின்னு சொல்லி நம்முடைய அகத்தியர் தெளிவுபடுத்துகிறார். நினைத்த மாத்திரத்தில் நம்முடைய உருவத்தை மறைச்சு கொள்ள உதவிடும் அஞ்சனமை. எப்படி செய்வது அஞ்சன மையை அப்படின்னு சொல்றார். இந்த அஞ்சன மையை நாம செஞ்சிட்டோம் அப்படின்னா நாம மறைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றார். சரி, அது எப்படி செய்யறதுன்னு சொல்லி தன்னுடைய பாடல்ல என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கலாம். சித்தியுள்ள அஞ்சனந்தா லொன்று கேளு, திறமான தேவாங்கு காமரூபி பத்தியுள்ள கருங்குருவி மூன்று பிஞ்சும் பாலகனே ஒன்றாக கருக்கிக் கொள்ளு, சுத்தமுள்ள முட்டோடிட்டு லிட்டு கொண்டு சூது சூதுக படி இல்லாமல் வறுக்கும் போது பக்தியுடன் தான் உருக்கி மையாக நிற்கும் மார்க்கமுடன் கல்வமதில் வைத்து காணி காணவே, இரண்டாவது பாட்டு, காணவே பேரண்ட தைல விட்டு கடைத்தெடுக்கும் போதிலிருக்க கண்ணீர் காணும் ஊனவே ஓம் கிளி ரங் ரங் என்று தான் உத்தமனே தான் ஜெபித்து விழித்து கொண்ட பேனவே மதகரியின் கொம்பில் வைத்து பிலமான சிமிழலை பதனம் பண்ணி பன்னியந்த மையெடுத்து திலகம் திலதம் போட்டு கண்ணுரைத்த காட்சியிலே நின்றால் மைந்தா அப்படின்னு சொல்றார். மூணாவது, காசினி காசி நீ லுணு லுணுத்துருவை காண மாட்டார் புண்ணியனே மனதுங் இடத்தில் நின்று போதமுடன் ஞான நெறி தன்னை பாரு. தன்னை தன்னுரலை தானாக பார்த்த பின்பு சங்கையுடன் திலகமதை எடுத்துப் பாரே, என்ன சொல்வேன் உனதுரு கண்ணிற்காணும் அப்படின்னு சொல்லி அகத்தியர் தன் பாடல்ல சொல்லியிருக்கிறார். இப்ப பாடல் படிக்கும் போதே நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு. சரி, மாயமா மறையறதுக்கான அஞ்சன மைய எப்படி செய்யலாம் அப்படின்னு அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். தேவாங்கு அவர் எடுத்திருக்கிறார். அப்புறம் காம ரூபி, அதுக்கப்புறம் கருங்குருவி, ரெண்டு தெரியுது. காம ரூபின்னா என்னன்னு எனக்கு தெரியல உண்மையாவே. இந்த மூணுத்தையும் எடுத்து மூணு பிஞ்சுகளை, குஞ்சா இருக்கிற அதை எடுத்துட்டு சின்னதாக இருக்கிறத பிஞ்சை மட்டும் எடுத்து கொண்டு வந்து அதை எரிச்சு கருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். கருக்கி அதுக்கு பிறகு சுத்தமான ஒரு முட்டை ஓட்டில் அதை வந்து சேகரித்து வச்சுக்கணும் அப்படின்றார். அதை நாம் அதை உருக்கி மை போல ஆக்கணுமா அகத்தியர் சொல்றார். இந்த மையை கல்வத்தில் இட்டு பேரண்ட தைலத்தை இது கூட நம்ம சேர்க்கணும் அப்படின்னு சொல்றார். அதுக்கு பிறகு அதை கடைஞ்ச பிறகு அதனை வழிச்சு எடுத்து யானை தந்தத்தால் ஆன ஒரு சிமிழை ரெடி பண்ணிக்கணும். அதில் நம்ம அதை போட்டு வச்சுக்கணும். அதை வந்து சேர்த்து வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணுமா. ஓம் கிளி ரங் ரங் என்ற மந்திரத்தை அப்படியே சொல்லிக்கிட்டே எடுத்து உருவத்தை மறக்க வேண்டிய நேரத்தில் சந்தர்ப்பம் வரும்போது அந்த சிமிழ்லேருந்து அதை எடுத்து கைப்படாமல் எடுக்கணும். எடுத்து நம்ம நெத்தியில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உலகில் உள்ள யாரும் உருவத்தை காண முடியாது அப்படின்னு அகத்தியர் சொல்றார். அதுக்கு பிறகு நீங்க மனசுக்கு பிடித்த இடத்திற்கு சென்று யோகம் தவம் எதை வேணாலும் செய்து தன்னையே அறிந்து கொள்ள யாராவது செய்யணும் அப்படின்னா அந்த திலகத்தை அப்படி அழைச்சா போதும், அந்த அந்த மையை அழைச்சா போதும், மற்றவங்க கண்களுக்கு நாம தென்படுவோம். இல்லைன்னா அது வரைக்கும் தென்பட மாட்டோம் அப்படின்னு சொல்றார். இது ஒரு தகவல் தான். ஏன்னா இது ஒரு அசாத்திய சாத்தியங்களை விவாத விவாதம் சம்பந்தப்பட்டது, ஒரு ஆய்வுக்குட்பட்டவை, அவ்வளோதான் தவிர இதை நம்ம செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்களா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தெரியலை அப்படின்னு தான் என்னை என்னை பொறுத்த வரைக்கும் பதில். இதில் ஒரு செக்லாம் வைக்கிறார். என்னென்னா பேரண்ட தைலம், அந்த பேரண்ட தைலத்தை தயாரித்து அது கூட இதை சேர்த்தா தான் இது சாத்தியம். ஆனால் இதை யாராவது சாத்தியம் செய்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்தர்களை தவிர வேறு யாருமே இதை சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்பே இல்லை. மனுஷங்களாகிய நாம் இதை செய்ய முடியாதுதான் நான் நினைக்கிறேன். ஆனால் என் பார்வைக்கு இது ஒரு தகவல். மாயமாக மறையிறதுக்கான ஒரு வழிமுறையை அதை எப்படி மறை மறைஞ்சாங்க நம்முடைய சித்தர்கள்லாம் இன்ன வரைக்கும் நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்குறாங்க, சமாதியில் இருக்கிறாங்க, ஒரு குகைக்குள்ளே இருப்பாங்க. ஆனால் குகைக்குள்ளே போனால் அவங்க இருக்க மாட்டாங்க. என்னுடைய குருநாதர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஒரு முறை என் குரு வந்து என் குருவுடைய இன்னும் அவர் வழி நடத்தினவர் இன்னொரு குரு, அவர் ஒரு சித்த புருஷர், அவர் ஒரு குகைக்கு கூட்டு போனாராம். அந்த குகைக்கு கூட்டு போகும்போது அந்த குகையில் வந்து அவர் கண்ணுக்கு ஒருத்தர் தெரிகிறாரு, ஆனால் இவர் கண்ணுக்கு தெரியலை. ஆனால் அங்கே இருக்கிறார் ஒருத்தர், அங்கே ஒருத்தர் பல ஆண்டுகளாக தவம் செஞ்சிட்ருக்கிறார். யாரோ யாராலையும் அவங்கள வந்து பார்க்க முடியல. அவர் ஒரு சித்த புருஷர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்படி அது சாத்தியம் அப்படின்னு கேட்கும்போது அதை பற்றி நம்ம தேடும்போது எனக்கு அதை பற்றி யோசனைகள் வந்தது, யோ இந்த மாதிரி ஏதோ ஒரு வழி அவங்க ஃபாலோ பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த வழி தான் இந்த போன்ற நிறைய வழிகள் இருக்கிறது. ஸோ நம்முடைய அகத்தியர் பெரிய ஒரு ஜாம்பவானவர், அவர் ஒரு பெரிய மகா மகா சித்த புருஷர். அவர் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. கண்டுபிடிச்சி நிறைய சித்தர்களுக்கு சொல்லியும் கொடுத்துருக்கிறாரு. நிறைய பேர் அதை ஃபாலோவும் பண்ணி தன்னை மறைத்தும் வைத்து வாழ்ந்திருந்த இருந்திருக்கிறாங்க. அதுக்கு சின்ன காரணம், இது எப்படி மறையிறதுக்கான ஒரு முறையை தன்னுடைய பாடலில் சொன்ன ஒரு விஷயத்தை உங்களோட கூட நான் பகிர்ந்துக்கிட்டேன். அந்த பாடலை படிக்கும்போது எனக்கு புரிஞ்சது. ஸோ அதை நான் உங்களோட கூட பகிர்ந்துக்கிட்டேன். மிக்க நன்றி. இது ஒரு ஆய்வுக்கு உட்பட்டது. இதை உடனே செய்ய முடியுமா அப்படி கேட்டால் செய்ய முடியாது. நம்ம புராண கதைகளில் கேட்ட சட்டுன்னு மறைஞ்சிருவாங்க, அதெல்லாம் எப்படி அப்படின்னு தெரியாத ஒரு விஷயத்தை இந்த முறையை வைத்து தான் அகத்தியர் செய்திருக்கிறார் அப்படின்ற முறையை தெளிவுபடுத்தியிருக்கிறார். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு முறையை குறித்து பார்க்க போகிறோம். ஸோ வேறு என்ன பார்க்க போகிறோன்னா, உருவத்தை எப்படி மாற்றி காமிக்கிறது, இது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது சாத்தியம். அதுக்கான முறையை, மூலிகைகளை, மந்திரங்களை நம்முடைய அகத்தியர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதை அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்த்தீங்கன்னா அப்படின்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி, சித்து சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை பற்றி போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். அது நிறைய வீடியோஸ் அதில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.